ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான சோபகிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். அருமையான செவ்வாய்க்கிழமையும் சித்தி நாமயோகமும் ஒன்றாக இருக்கிறது. அடியனின் நாமயோகமும் கூட. சித்தி நாமயோகத்துக்கு செவ்வாய் யோகாதிபதி, செவ்வாய்க்கிழமை இரண்டும் ஒன்றாக வருகிறது. காலையில் சிக்கனை பிடித்து விடுங்கள் அந்த சிங்கார வேலவனை. காலையில் நேரமாக போங்க. செவ்வாய் ஓரை, சித்தி நாமயோகம், செவ்வாய்க்கிழமை எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. அவர்கிட்ட போய் கேளுங்க. இறைவன்கிட்ட மட்டும் போய் சொல்லுங்கள் உங்கள் கஷ்டத்தை. சக மனிதர்களிடம் உங்களுடைய துயரங்களை சொல்லி கொண்டிருக்காதீர்கள். ஏன்னா அது உங்களுக்கு துயரம், அவர்களுக்கு செய்தி. அதை கேட்டுட்டு போய் அடுத்த பக்கம் கமெண்ட் தான் பண்ணுவாங்களே தவிர உங்களுக்கு ஆறுதலாக இருப்பதற்கென்று இங்கு யாரும் பிறக்கவே இல்லை என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். இறைவனிடம் போய் சொல்லுங்கள். அவர்கிட்ட போய் எனக்கு இந்த கஷ்டமாக இருக்குது, என்னை இப்படி காப்பாற்று, எனக்கு இப்படி வா, என்னோட வந்து இரு அப்படின்னு சொல்லி இறைவனை கூப்பிடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இறைவனை வந்து முதலாக அவனை வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் அவரை கூப்பிடுங்க, போய் வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் வந்துட்டு சாப்பிட்டு போங்க அப்படின்னு அவரை கூப்பிடுங்க. முருகனோட கொஞ்ச நேரம் விளையாடுங்க, பேசுங்க. அவர் உங்களோட விளையாடுறதுக்கு, பேசுகிறதுக்கு, உங்களோட உரையாடுறதுக்கு காத்திருக்கார் சாமி. ஆனால் நமக்கு தான் சாமி அது புரிய மாட்டேங்குது. அதனால் எம்பெருமான் முருகனோடு போய் உரையாடுங்கள் சாமி. உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் போய் நீங்கள் வாய் விட்டு சொல்லணும் இல்லை சாமி. போய் நின்னீங்கன்னா நம்மளால் ஸ்கேன் பண்ணிடுவார் சாமி. அப்படியே அதில் எந்திரன் படத்தில் அந்த ரோபோ ஸ்கேன் பண்ணும் பாருங்க, அந்த மாதிரி முருகன் அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவார் சாமி. நீங்கள் யார், எதுக்கு வந்துருக்கீங்க அப்படின்னு. எல்லாம் தெரிந்த இறைவன் அல்லவா அவன், எல்லாம் தெரிந்த பரம்பொருள் அல்லவா இது, எங்கும் நீக்கமர நிறைந்தவன் அல்லவா அவன். அதனால் செவ்வாய்க்கிழமை ஒரு அருமையான ஒரு நாள். காலையில் அரளிப்பூவில் மாலை கட்டி, அரளிப்பூ வாங்கிட்டு போய் செவ்வரளி பூவில் மாலை கட்டி நீங்கள் முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபடுங்கள். வாழ்க்கையின் துயரங்கள் அனைத்தும் பரிதி முன் பனியே போல காணாமல் போய்விடும் சாமி. நீங்கள் சூரியன் வரும்போது இந்த பனி பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கு அப்படியே ஒரு பனி படலமாக இருக்கும் எங்கே பார்த்தீங்கன்னாலும். அந்த சூரியன் அப்படியே வரும்போது இந்த பனி அப்படியே காணாமல் போயிடும் சாமி. அந்த சூரியன் தான் முருகன், இந்த பனி தான் நம் கவலைகள். அப்படியே இந்த பனி அப்படியே நம்மளை அப்படியே சூழ்ந்து நிற்கும். அப்படியே முருகப்பெருமான் அப்படியே அந்த வேலோடு அப்படி மயிலோடு வரும் பொழுது இந்த இந்த கவலையெல்லாம் அந்த பரிதி முன் பனியே போல் காணாமல் போயிடும் சாமி. அந்த காணாமல் போவதற்கு அவனை நம்புங்கள், அவனை நாடுங்கள், அவனை கொண்டாடுங்கள், அவனிடம் போய் நில்லுங்கள். முதல்ல போய் சரண்டாங்க, சரணாகதி அடைஞ்சிருங்க. நீ தான் எல்லாமே அப்படின்னு போய் சரணாகதி அடைந்து விடுங்கள். எம்பெருமான் உங்களை காப்பாற்றி விடுவார். வாருங்கள். திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை மூணு பதினெட்டு வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி. காலை பதினொன்று நாற்பது வரைக்கும் மூலம் நட்சத்திரம், அதன் பின்பு பூராடம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் அஸ்தம், பூராடம் நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் சித்திரை. காலை ஒன்பது நாற்பத்தி ஆறு வரைக்கும் சித்தி நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம் நாமயோகம் வருகிறது. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை மூணு பதினெட்டு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு ரெண்டு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் அனிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் சித்தி நாமயோகம் இருக்கிறது. அதன் பின்பு நாள் முழுவதும் வேதிபாதம் நாமயோகம் இருக்கிறது. எல்லாரும் வேதிபாதம் நாமயோகத்துக்கு என்ன செய்யணும்? நேராக போய் மதியம், ஏன்னா ஒம்பது மணிக்கு மேலே வந்துடுது. மதிய சாப்பாடு உங்களால் எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு, செவ்வாய்க்கிழமையும் வேதிபாதமும் ஒன்றாக இருக்கிறது. உங்களால் இயன்ற அளவுக்கு சாப்பாடு தண்ணீர் வாங்கி கொடுங்கள். உணவு கொடுத்தால் உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். நீங்கள் வந்து எத்தனையோ தானங்கள் இருக்கிறது, அன்னத்தை தானமாக கொடுக்கும் பெருமை வேறு எதற்குமே கிடையாது. அதனால் கா நல்ல முருகப்பெருமான மனசில் நினைஞ்சு வேண்டிக்கிட்டு, முருகா நீங்களே வேதிபாதமாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தார் யாராவது வேதிபாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முருகா வடிவேலா செந்தூர் வேலவா செங்கோட்டு வேலவா அப்படின்னு நின்று நல்லபடியாக முருகனை மனசார வணங்கிட்டு இறையருளோடு கொண்டு போய் கொடுங்க. ஏதோ அந்த சாமியார் சொல்லிட்டாரேங்கிறதுக்காக கடமைக்கு செய்யாதீர்கள், கடனுக்கு செய்யவே செய்யாதீங்க. நேராக போய் இறையருளோடு கொண்டு போய் மரியாதையாக கொண்டு போய் கொடுங்க. துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொண்டு போய் மரியாதையோடு சாப்பாடு கொடுங்க. அவங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுங்க. உடல் நலிந்தோருக்கு வாங்கி கொடுங்க. ஆசிரமங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாங்கி கொடுங்க. அவர்கள் மனம் இன்புறும்படி வாங்கி கொடுங்கள். நீங்கள் வந்து ஏதோ சொல்லிட்டாங்களே நம்ம ஒரு உங்களால் என்ன முடியுமோ செய்யுங்க சாமி. உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு உயர்வாக எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல், உங்களுக்கு எது உயர்வாக தோன்றுகிறதோ, பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட்டு தாங்க, அதுவே எனக்கு பெருசுன்னா அந்த பிஸ்கட் பாக்கெட்டு வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். இவர் வந்து என்னங்க எப்போ பார்த்தாலும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சாப்பாடு, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பாடு அவர்கிட்ட இருக்கு போடுவார், நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. உங்களுடைய தகுதி எது வேணும் நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த தகுதிக்கு வாங்கி கொடுங்கள். அடுத்தவன் முடிவு பண்ணக்கூடாது நம்ம தகுதி என்னன்னு. என் தகுதி என்னவென்பதை நான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நீங்கள் உணர்கிறீர்களோ அந்த தகுதிக்கு தகுந்தாற் போல நீங்கள் வந்து உணவு கொடுங்க. பத்து பேர்த்துக்கு கொடுங்க, நூறு பேர்த்துக்கு கொடுங்க, ஆயிரம் பேர்த்துக்கு கொடுங்க, லட்சம் பேருக்கு கொடுங்க, யாருக்கு வேண்டுமானாலும் கொடுங்கள். வேதிபாதம் நாமயத்தன்று உணவளிப்பது ஒருவருக்கு உணவளித்தால் நூறு பேர்த்துக்கு உணவளித்ததுக்கு சமம். அதனால் நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் உணவளியுங்கள். இந்த வேதிபாதம் நாமயத்தன்னைக்கு நீங்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய இன்னொரு கடமை இருக்கிறது. ஆறு அமைப்பில் ஏற்கனவே நம்ம வீடியோ சொல்லியிருந்தோம், நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. ஆறு அப்படிங்கிற அமைப்பில் ஆறு கிலோ அச்சு வெல்லம், ஆறு கிலோ பச்சரிசி, அறுபது கிராம் முந்திரி, பாதாம் பருப்பு, பிஸ்தாம் பருப்பு, டைமண்ட் கல்கண்டு இதெல்லாம் வாங்கிட்டு போய் ஆறு அப்படிங்கிற அமைப்பில் ஐயருக்கு தட்சணை கொடுத்து அறுபது, ஆறுநூறு, ஆறாயிரம், ஆறு லட்சம் அந்த மாதிரி ஆறுங்கிற அமைப்பில் கொண்டு போய் தட்சணை கொடுத்து பெருமாளுக்கு கொடுத்துட்டு வாங்க. பெருமாளுக்கு கொண்டு போய் அப்படியே அழகாக அச்சு வெல்லம், பொங்கலுக்கு வைப்போம் இல்லையா, இந்த அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் பச்சரிசி எல்லாத்தையும் ஒரு அழகாக அப்படியே அடுக்கி அப்படி கொண்டு அப்படி கையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா இதற்கு அவயோகியாக பெருமாளே வருவார், சுக்கிரன் வருகிறார். அதனால் பூராடம் நட்சத்திரம் இருக்கிறது, அது மிக மிக முக்கியம். அவயோகி நட்சத்திரமே இருக்கிறது. அவயோகி அன்று சுக்கிர பகவான். அதனால் பெருமாளிடம் கொண்டு போய் மாலை நேரத்தில், காலையில் பத்து மணி கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க போங்க. மாலை நேரத்தில் கோயிலுக்கு போக முடிஞ்சவர்களும் நீங்கள் சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் க கோயில் திறந்துருவாங்க. வேதி பாதம் இருக்கிறது. எந்த பெருமாளுக்கு வேணாலும் கொடுங்க. பெருமாளுக்கு வஸ்திரம் எடுத்து கொடுங்கள், செந்தாமரை மாலை கட்டி போடுங்கள். நீங்கள் வேதி பாதமாக இருந்தால் நூறு சதவீதம் நீங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு பெருமாள் மனது வைத்தால் மட்டுமே முடியும். கரும்புச்சாறு வாங்கிட்டு போய் அவர்கிட்ட ஒரு டம்ளர் கரும்பு ஜூஸ் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டு கொண்டே கொடுத்துட்டு வாங்க. நீ வெயில் காலமெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, பெருமாளுக்கு அப்படியே கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுங்க. மாமா நம்மளை சந்தோஷமாக நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். உரிமையாக போய் கேளுங்க, மாமா இந்தாங்க ஜூஸ் சாப்பிட்டு நமக்கு ஏதோ ஒரு நல்ல வார்த்தை சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லி உரிமையாக போய் கேட்டு வாங்கல. அப்படியே அத்தைக்கிட்ட போய் நின்று, அத்தை மாமா இப்போ தான் பாட்டு வர்றேன், அவர்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி நம்மளை கொஞ்சம் காப்பாற்றி விட்ருங்க அப்படின்னு போய் உரிமையாக போய் கேட்டு வாங்க. எல்லாம் காப்பாற்றிடுவாங்க நல்லபடியாக. வேதி பாதத்திற்கு இயன்ற அளவு அன்னதானம் செய்யுங்கள். வாருங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ நம சிவாய.